பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சலவாத்துக்களின் சிறப்புகள் வரிசையிலே இன்று நாம் காணக்கூடிய சலவாத், நாம் ஏழையாக இருந்தாலும் சதக்கா செய்த நன்மையை தர்மம் அதிகப்படியான முறையில் வள்ளல் தன்மையோடு செய்த அந்த சவாபை ஒரு சேர பெற்றுத்தரும். அது மட்டுமல்லாமல் கூடிய விரைவிலே பிறருக்கு அள்ளி வழங்குகின்ற தனவந்தனாக மாற்ற வல்ல சக்தி படைத்தது என்று சொல்லப்படுகிறது. அல்லாஹு தாலா மன ஓர்மையோடு இந்த பாக்கியத்தை செய்கின்ற மக்களுக்கு அவர்கள் சொன்னது போல கிடைக்கச் செய்வானாக. இந்த சலவாத்தின் பரக்காத்துகளை கொண்டு எங்கள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாருடைய துஆ பரக்கத்தையும் அவங்களுடைய அபரிதமான ஷஃபாத்தையும் நமக்கு பெற்று தருவானாக. அன்பு நெஞ்சங்களே, அபூ ஹுரைரா ரதியல்லாஹு, ஹசரத் அப்துல்லா இப்னு மசூத் ரதியல்லாஹு, ஒரு சில சஹாபாக்கள் மிகவும் ஏழையாக இருந்தார்கள். ஆனால் அவங்களுடைய உள்ளமெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு சொன்னால், பிற மக்களுக்கு நன்மைகள் செய்வதில், சேவைகள் செய்வதிலே நம்மளாலான பங்களிப்பை செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று அந்த மக்கள் நாடினார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த ஒரு அடிப்படையில் அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அவர்களுக்கு செல்வத்தை பெரிதாக ஆரம்ப நேரத்தில் தரவில்லை. எந்த அளவுக்கு என்றால், யாராவது தனக்கு உணவு அளிக்க மாட்டார்களா என்று ஏங்கி தவித்த காலங்கள் எல்லாம் உண்டு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற அந்த தாயன்பு மிக்க மகா பெரிய உஸ்தாத் ஆசிரியர் தனக்கு உஸ்தாதாக மட்டும் இல்லாமல் சில பல நேரங்களில் தன்னுடைய பசியை போக்கக்கூடிய தாயின் அன்பை விட மேலான அன்பு கொண்ட ஒரு தந்தையைப் போலவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹுடைய விஷயத்திலே நடந்திருக்கிறார்கள். அப்போ அந்த அளவுக்கு கஷ்டப்பட்ட அபூ ஹுரைரா ரலியல்லாஹு உள்ள முழுக்க மக்களுக்கு ஏதாவது நன்மை செய்து கொண்டே இருக்க வேண்டும், அவங்களுக்கு புண்ணியத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கணும், அவங்களுக்கு தர்மம் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி ஆகப்பெரிய தர்மமாக இருக்கக்கூடிய கல்வி தர்மத்தை ஹசரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு செஞ்சாங்க. எத்தனை ஹதீஸ்கள், அல்லாஹு அக்பர், ஆயிரக்கணக்கான ஹதீஸ்களை ஹசரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு இந்த சமூகத்திற்கு தந்திருக்கிறாங்க. அப்போ அன்பு நெஞ்சங்களே, ஏழ்மை நிலையில் இருந்தாலும் உள்ளத்தில் மக்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் தொண்டாற்ற வேண்டும் என்ற அந்த மனோபாவத்தோடு நீங்கள் வாழ்ந்தீர்களேயானால் அல்லாஹு ரப்புல் ஆலமீனுடைய கருணையை கொண்டு நீங்க சாதாரணமாக செய்யக்கூடிய விஷயத்தையும் பெரிதாக ரப்புல் ஆலமீன் உச்சி முகர்ந்து ஏற்றுக்கொள்வான்.
அந்த ஒரு அழகான ஒரு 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 சூழலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது தான் இந்த சலவாத்து சதகா, தர்மம் அள்ளித்தரும் சலவாத் அப்படின்ற பெயர். இந்த சலவாத்தை நீங்கள் ஓதும்போது நான் ஆரம்பத்தில் சொன்னது போல நீங்கள் தர்மம் கையால் பெரிய அளவுக்கு செய்யவில்லை, ஆனால் இந்த சலவாத்தை நீங்கள் ரசூலின் மீதுள்ள முஹப்பத்தில் மொழியும் காலமெல்லாம் அல்ஹம்துலில்லா நீங்கள் சதக்கா செய்த நன்மையை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் இன்ஷா அல்லாஹ் பெற்றுக்கொண்டே இருக்கிறீர்கள். சரி பாருங்கள் சலவாத் என்ன என்று. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் அப்திக வரசூலிக وصل على جميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. திரும்பவும் சொல்கிறேன். اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وصل على جميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. திரும்பவும் சொல்கிறேன். اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وصل على جميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அர்த்தத்தை பாருங்கள். அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதின், எங்கள் தலைவரான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற அந்த மா மனிதரின் மீது யா அல்லாஹ் நீ ஸலவாத் சொல்வாயாக. அபதிக்க, அவர்கள் உன்னுடைய அடியாராக இருக்கிறார்கள். வ ரசூலிக்க, உன்னுடைய தூதராக அவர்கள் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த நபியின் மீது நீ ஸலவாத்துக்களை சொல்வாயாக. வசல்லி அலா ஜமீஇல் முஃமினீன், அதோடு கூடி ரப்பே உன்னையே துதித்து கொண்டிருக்கக்கூடிய, உன்னையே நினைத்து கொண்டிருக்கக்கூடிய மோமின்களான மோமின்களின் மீதும் நீ சலவாத்துக்களை சொல்வாயாக. வல் மோமினாத், மோமினான பெண்களின் மீதும் சலவாத்தை சொல்வாயாக. வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத், பொதுவாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அனைத்து ஆண்கள் பெண்கள், முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அத்தனை பேரின் மீதும் நீ சலவாத்து சொல்வாயாக என்று பொருள் முடிகிறது. அன்பு நெஞ்சங்களே, போனஸாக இந்த சலவாத்தினுடைய மகிமையை பற்றி வருகிறது. அல்ஹம்துலில்லாஹ், கூடிய விரைவிலே ஜக்காத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு பொருளின் அளவை இவர் எட்டுவார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. எப்படி?
ஜக்காத்தை கொடுக்கின்ற அளவுக்கு இவருடைய பொருளாதாரம் உச்சத்தை தொடும் இந்த சலவாத்தை அமளியத் செய்யக்கூடிய மக்களுக்கு என்று சொல்லப்படுகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேருபகாரன், பெரும் கருணையாளன். அந்த கருணையாளன் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்து செல்வத்தை அல்லாஹ் தனக்கு தரும்போது நான் 4 பேருக்கு உதவுவேன் என்ற அந்த பாரதூரமான பரந்த சிந்தனையோடு இன்ஷா அல்லாஹ் அந்த சலவாத்தை ஓதி துஆ செய்யுங்கள். அல்லாஹ் நம் அனைவரின் மீதும் தௌஃபீக் செய்வானாக. இந்த காணொளி உங்களை ஈர்த்திருக்கும் என்று நினைக்கிறேன். லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எல்லாவற்றையும் விட மேலாக இந்த வசீஃபாவை உங்களுக்கு சொல்லித்தந்த நமக்காக துஆ செய்யுங்கள். ஜஸாக் அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.